அதிமுக தலைமையில தான் விஜய் வந்து கூட்டணிக்கு வரப்போறாருன்னு ஒரு செய்தி வந்து வருது.
விஜய் அவர்கள் இந்த முறை திமுகவை இங்கிருந்து அப்புறப்படுத்தி ஆகணும், தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபியை இங்கே வந்து வளரவே விட்டுறக்கூடாது என்பதில் ரொம்ப முனைப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி அவர்கள் முழுக்க முழுக்க பிஜேபியுடன் போய்விடக்கூடாது என்பதில் ரொம்ப தீர்க்கமாக இருக்கிறார். முன்னாள் அமைச்சர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய சீனியர் மோஸ்ட் நபர்கள் எல்லாமே பிஜேபிக்கு ஆல்மோஸ்ட் வந்து விலகுவாயாச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மார்ச் வரைக்கும் டெட்லைன், திமுகவுக்கும் பிஜேபிக்கும் பிரீத்திங் டைம் கொடுத்தாச்சு.
ம்.
அது வரைக்கும் இருக்கிறவங்களாம் இருந்துக்க, பொழைக்கிறவங்களாம் பொழைச்சிக்கன்ட்டு. அதுக்கு மேலே அடி கன்ஃபார்ம். நீங்கள் பாருங்கள், விஜய் இறங்கி அடிக்கக்கூடிய அடியில் வந்து இவர்கள் மூச்சு திணறி திணறி ஓடுறாங்களா இல்லைன்னு மட்டும் பாருங்கள். உங்கள்கிட்ட எவ்வளோ பெரிய கூடாரம் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய மூத்த அமைச்சர் பெருமக்கள் இருக்கட்டும், அதிகாரம் இருக்கட்டும், பணம் இருக்கட்டும், போலீஸ் இருக்கட்டும், மத்திய அரசோட துணை இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்குள்ள உங்கள் வேலையை பாருங்க.
விஜய் அந்த கூட்டணிக்கு வரலன்னு முடிவான உடனே நெகட்டிவா வந்து விஜய் மேல அந்த விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. அந்த வீரியம் வந்து அதிகமாகுது. ரொம்ப தனிப்பட்ட முறையிலலாம் அந்த விமர்சனங்கள் வந்து வருது.
வீரியம் அதிகமாகுதுன்னா குதிரை லேகியம் தான் வாங்கி சாப்பிட்டுருவாங்களான்னு தெரியல எனக்கு. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஏன்னா உங்களுடைய வீரியம்லாம் இங்கே எடுபடாது. நீங்கள் ஆபாசத்தை தெளிப்பதோ அல்லது வந்து அவதூறை பரப்புவதோ அதற்கு அரசியல் களத்தில் இடமில்லை. விஜய் மட்டும் லேசாக ஊன்ட்டார்னு வச்சுங்களேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த எலெக்ஷன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. விஜய் தலைமையில தான் கூட்டணி அமையும்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப போற பார்த்தா நமக்கே புரியுது என்னன்னா, அதிமுக தலைமையில தான் விஜய் வந்து கூட்டணிக்கு வரப்போறாருன்னு ஒரு செய்தி வந்து வருது. இது உண்மைதானா இந்த செய்தி?
இல்லை, அது முற்றிலும் வந்து உண்மை கிடையாது. ஏன்னா வந்து இது திட்டமிட்டு விஜய் மீது வந்து விஜயோடைய அந்த வளர்ச்சியை ஒரு வட்டத்துக்குள்ளே அடைக்கிறதுக்கான வேலையை தான் இன்றைக்கு வந்து ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கிறது.
ம், ம், ம்.
இப்போ விஜய் வந்து இந்த மாதிரி போகிறார், அந்த மாதிரி போகிறாரு அப்படின்றது கூடிய அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்து பிஜேபியோடு இணைஞ்சு போவதற்கான சில வழிவகை செஞ்சுட்டாங்க நம்மளுது. ஆனால் எடப்பாடி அவர்களுடைய எனக்கு தெரிந்த வரை சொல்கிறேன், ஏன்னா நான் அவர்கள் சரி நான் சொல்ல முடியாது பொது வெளியில், பட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன்.
ம்.
எடப்பாடி அவர்கள் முழுக்க முழுக்க பிஜேபியுடன் போய்விடக்கூடாது என்பதில் ரொம்ப தீர்க்கமாக இருக்கிறார்.
ம், ம், ம்.
ஆனால் பிஜேபியில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாமே, முன்னாள் அமைச்சர்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய சீனியர் மோஸ்ட் நபர்கள் எல்லாமே பிஜேபிக்கு ஆல்மோஸ்ட் வந்து விலகுவாயாச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பிஜேபி அலையன்ஸோடு சேர்ந்து போவதால் மட்டுமே நம்மளுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்படும், நம்ம மீது இருக்கக்கூடிய வழக்குகள் வந்து வந்து பெரிய லெவலில் பூதாகரமாக வெடிக்காதுன்ட்டு.
ம்.
ஏன்னா உங்களுக்கு திமுக அதிமுக ரெண்டு டீமே இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ட்டையும் முன்னாள் அமைச்சர்கள் இப்போ இருக்கக்கூடிய நபர்கள் எம்எல்ஏ இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னாக்கா, அதிகப்படியான சொத்துக்கள் ஊழல் செய்து வைத்திருப்பது, அந்த வழக்குகள் எல்லாமே அவங்க கையில் இருக்கிறது.
ம். ம்.
இவ்வளவுதான். இந்த வழக்குகள் ஊழல் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னு வச்சுங்களேன், அதிமுக திமுக ரெண்டுமே பிஜேபியை விரட்டி விரட்டி அடிக்கும்.
ம், ம், ம்.
இன்னைக்கு இவங்க பேசுகிறாங்க பாருங்க, இந்த மாதிரியான திமிர் பேச்சுக்கள்லாம் வரவே வராது. குறிப்பாக நேற்று நடந்த சம்பவத்தில் இந்த எச் ராஜா பேசின பேச்சு கவனிச்சிங்களா?
ம், ம். இந்த நாய் வண்டியில
அரெஸ்ட் பண்ணி ஆ நாய் வண்டியில் ஏற மாட்டேன்றாரு.
அதனால தான் சார் அந்த வண்டியை கூட்டின்னு வந்தாங்க.
என்ன இங்கே காவல்துறை போகக்கூடிய அந்த வாகனத்தை நீங்கள் நாய் வண்டின்னு சொல்லி காவலர்களை கேவலப்படுத்துறீங்கனாக்கா நல்லா புரிஞ்சுக்குங்க, அவ்வளோ தைரியமான ஆள். போலீஸ் பாதுகாப்புலாம் வா ஊருக்குள்ள, உனக்கு எதுக்கு அவங்க பாதுகாப்பு?
ம் ம் ம்
அண்ணாமலை வர சொல்லு, நீ வா, உன் பிஜேபி நபர்கள்லாம் எதுக்கு போலீஸ் வச்சு சுற்றுறீங்க? தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு ஏன் பாதுகாப்பு? தமிழ்நாட்டுக்குள்ளே சாதாரண ஆட்டோ ஓட்டுறவன் ரிக்ஷா ஓட்டுறது வந்து எல்லா நபர்களும் இங்கே பெருசாக அசால்ட்டாக போயிட்டு இருக்கிறாங்க பொழுது உங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. இப்போ பாதுகாப்பு தேவைப்படுகிறதுனாக்கா எதனால் தேவைப்படுகிறது? உங்களுடைய வரம்பு மீறிய பேச்சு, வரம்பு மீறிய செயல், இந்த மத பிரத அந்த மதத்தை வச்சு செய்யக்கூடிய இந்த அரசியல் இருக்கு இல்லையா, இதுக்காக தான் தேவைப்படுது. அப்போது எனக்கு தெரிந்து எடப்பாடி அவர்கள் இந்த ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கிறார். விஜய் அவர்கள் இந்த முறை திமுகவை இங்கேருந்து அப்புறப்படுத்தி ஆகணும், தமிழ்நாட்டுக்குள்ளே பிஜேபியை இங்கே வந்து வளரவே விட்டுறக்கூடாதுன்றதுல ரொம்ப முனைப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
ஏன்னா எத்தனை மலர்கள் இருந்தாலும் எல்லா மலர்களையும் கூட நீங்கள் தலையில் வைத்திட முடியும். தாமரை தலையில் வைக்க முடியுமா?
ம் முடியாது.
தாமரை எப்பயுமே எவனுமே இங்கே தலையில் தூக்கி கொண்டாட தயாராக இல்லை. அது எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். நீ ஏரிக்குள்ளேயே ஏறு, குளத்துக்குள்ளேயே ஏறு, உனக்கு அவ்வளோதான் தேவை. குளத்துக்குள்ளே கூட என்ன இருக்கும்? ஆமை இருக்கும்பா சேர்ந்து, புரியுதுங்களா?
ஆ
ஆமை இருக்கும், தாமரை இருக்கும், நீங்கள்லாம் சேர்ந்து ஒன்றா இருந்துட்டு போங்க. நீங்கள் இந்த பக்கம் வருவதற்கான வேலை இல்லைன்றதுல ரொம்ப முனைப்பாக இருக்கும்போது விஜய் அவர்கள் ரொம்ப கிளியர் ஸ்ட்ராட்டஜி என்னன்னாக்கா, இந்த ஜூன் மாதத்திலிருந்து விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு எனக்கு தெரிஞ்சு வந்து ஏப்ரல்லேருந்து எடுத்துடுவாருன்னு வச்சுங்க.
ம் ம் ம்
இந்த நடைபயணம் போவதற்காக மக்களை தொடர்ச்சியாக சந்தித்து ஒரு விஷயம் களம் காண்பதற்காக அடுத்தடுத்த நிகழ்வு நிகழ்த்திக்கிட்டே போகிறாரு பொழுது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
இல்லை சார், இப்போ விஜய் வந்து அதிமுக போறதுல என்ன தவறா நடந்துற போகுது? ஒரு நல்லது தானே சார். இப்போ அப்படி போனா எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபதுல இருந்து எண்பது சீட் வந்து தருவாங்க.
ம்
அது கட்சியை பலப்படுத்தலாம்ல சார். இப்போ இந்த தேர்தலில் போட்டிட்டு வரும் தேர்தலில் வந்து தனியாக கூட நிற்கலாம்ல சார்.
சார் அந்த முடி ம்
ஓ விஜயகாந்த் வந்து முன்னாடி வந்து தனிச்சே நின்று இருந்தார். அப்புறம் வந்து அதிமுக ஒரு கூட்டணி வச்சார். அதை வந்து அவருக்கு ஒரு பலமா மாறிச்சு. ஏன் இதை விஜய் வந்து முன்னாடியே பண்ணக்கூடாது?
ம்
முன்னாடியே பண்ணா ஒரு நல்லது தானே சார் அப்படின்னு சொல்லி பவன் கல்யாண் எப்படி ஆந்திரால பண்ணாரோ அந்த யுக்தியை வந்து விஜய் இங்க பண்ணலாமே தமிழ்நாட்டுல.
இல்லை, இப்போது இந்த சூழலில் கூட்டணியை குறித்து எந்த கட்சியுமே பேச மாட்டாங்க. திமுக கூட்டணியை குறித்து பேசுதா?
அவங்க கூட்டணி எல்லாமே உறுதியா தானே சார் இருக்கு.
அது உங்களுக்கு இன்னைக்கு நிலவரம், புரியுதுங்களா?
ம் ம்
திருமாவுடைய நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நான் அவர் கூட தான் இருக்கிறேன்றாரு, ஆனால் கொடியேற்ற விட மாட்டாங்கன்னு அழுகிறாரு, புரிஞ்சுங்களா?
ம் ம் ம்
நீங்கள் வந்து அந்த அளவு முடிவு பண்ண முடியாது. கூட்டணி எந்த நொடியில் வேணாலும் மாறுமானால் இன்றைக்கே விஜய் அவர்களுடைய வளர்ச்சியை சுருக்குவதற்காக திட்டமிட்டு நீங்கள் தினமலர் போன்ற செய்தி செய்திகளாக இருக்கட்டும், பல நபர்கள் வந்து விஜய்க்கு இவ்வளோ தான் சீட்டு, இவ்வளோ தான் டிசைடிங் ஃபேக்டர்னு சொல்கிறாங்க.
ம்
இந்த இன்னும் ஓராண்டு இருக்குது தம்பி. இந்த ஓராண்டுக்குள்ளே விஜய் கட்சியில் எத்தனை நபர்கள் உறுப்பினராக மாறுகிறார்கள்? எதுக்கு ரசிகனா வரல, அவன் அரசியலுக்குள்ளே வந்து உறுப்பினராக மாறி ஓட்டு போடக்கூடிய அந்த தகுதி பெற்ற நபர் தான் உறுப்பினராக மாறுவான்.
ம் ம்
வரானும் பொழுது அப்போ அவனுக்கு ரெண்டு கோடி ஓட்டு இருக்கணும் பொழுது யார் டிசைடிங் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கும்ல, அந்த ஃபேக்டரி நம்பரில் அடிப்படையில் வைக்கும் பொழுது எவ்வளவு சீட் ஷேரிங், ஒரு வேளை விஜய் சொன்னது போல் வந்து அவருடைய தலைமை ஏற்றுக்கொண்டு வரும் பொழுது எத்தனை சீட் சதவீதத்தை வந்து அவருக்கு வைத்து கொண்டு பிறருக்கு கொடுக்க வேண்டும்ன்ற ஒரு கணக்கெலாம் இருக்குல்ல.
ம்
அப்போ அதுக்கு வந்து இவ்வளோ ஏர்லியராக பேசினா ரொம்ப கெட்டு போய். ரெண்டாவது, விஜய் கட்சியோட கேடர்ஸ் வந்து முடக்கிறதுக்கான வேலையும் ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ராஜ்மோகனை தவிர்த்துட்டு தம்பி லைலாமணியவோ ரமேஷ் ஐயோ வீர விக்னேஷையோ அதை போல இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்களை கூப்பிடுவதே கிடையாதான்.
ம் ம் ம். ம் என்ன காரணம் சார் அது?
இவர்கள் வரதாக சொன்னாக்கா கெஸ்ட்டுன்ற பேரில் வராங்கல்ல அரசியல் விமர்சகர்கள், பிற கட்சி, அவங்க வரமாட்டேன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம். ஓ
ஏன் வரமாட்டேன்றாங்கனாக்கா பசங்க டேட்டாவோடு அடிக்கிறாங்க.
ஓ ஓ
இப்போது அந்த காலத்தில் அரசியல் நாகரிகமாக அப்படி வேற மாதிரிலாம் பயங்கரமாக உருட்டுவாங்க. தனிப்பட்ட முறையில் இன்டர்வியூவில் நீங்கள் கற்பனையெல்லாம் ஊற்று விடுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் இடம் இல்லாமல் தரவுகளோடு அடிக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன செய்யணாக்கா பயப்படுறாங்க.
ம் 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 ம்.
அப்புறம் பொது நிகழ்ச்சின்னு பொது மேடைன்னு கூட பார்க்காம I love யூன்னு சொல்ல வேண்டியது இருக்கான். என்ன ஆம்பளைக்கெல்லாம் I love you சொல்கிறேன்னு கேட்குறாங்க வேறு, புரியுதுங்களா? இப்போ இந்த உளவியல் சிக்கல் இருக்குல்ல, அதனால் வந்து நீங்கள் நல்லா பாருங்கள், ஊடகம் விஜய்க்கு எதிராக செயல்படுவதற்காக எல்லா வேலையும் இங்கே செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. இருபது கட்சிகள் சேர்ந்து விஜய் எதிர்க்கக்கூடிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எதை பற்றியுமே கவலைப்படாமல் நீ எரியக்கூடிய சொல்லோ கல்லோ ரெண்டையுமே நான் வாங்கி வச்சுக்கிட்டு நான் அதை வந்து கோட்டையாக மாற்றுவேன்றதான் விஜயோட நோக்கம். ஏற்கனவே நீங்கள் எரிஞ்சதை வச்சு தான் தனி கட்சி, தனி கொள்கை, தனி கோட்பாடெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் அடுத்த கட்ட கட்டத்தை நகர்த்தி போகும் பொழுது திரும்ப திரும்ப நீங்கள் விஜய் எதிர்க்க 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 விஜயோடைய வளர்ச்சி கூடுதா குறையுதா?
கூடுதலாயிட்டு தான் சார் இருக்கு.
அவரை பற்றின செய்திகள் அதிகமாகதா குறையுதா?
அதிகமாயிட்டு தான் இருக்கு.
அதை அந்த அறிவு இவங்களுக்கு இருந்துச்சுன்னா விஜய் எதிர்ப்பாங்களா?
இல்லை சார், இப்போ இவ்வளோ பண்ற விஜய் ஏன் நேரடியாக வந்து இந்த களத்துக்கு வர மாட்டாரு? களத்துக்கு வந்தா இன்னும் கூடுதல் பவர் தானே அவருக்கு வரப்போகுது. ஏன் அதை கொஞ்சம் ரொம்பவே டிலே பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்கல்ல சார் நிறைய பேர்.
பிஜேபிக்கு திமுகவுக்கும் ஆப்படிக்கிற மாதிரி களத்துக்கு வராரு,
ம் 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 ம்
பரந்தூருக்கு வராரு. புரிஞ்சா உங்களுக்கு?
ம்
பரந்தூருக்கு மீண்டும் விஜய் அவர்கள் ஒய்பிரிவு பாதுகாப்புடன் செல்ல போகிறார்.
ம் ம்
அந்த நேரத்தில் நீ எப்படி விஜய் நெருங்குறன்றதை நான் பார்க்க தான் போகிறேன். அன்னைக்கு அவர் அங்கே வந்து நிற்க தான் போகிறாரு. திமுகவுக்கும் இந்த கபட நாடகம் போட பாசிசம் பாயசம் இந்த ரெண்டு பேருக்குமே வந்து பரந்தூரை வச்சு மிகப்பெரிய தொலைநோக்கு திட்டம், இவர்களுக்கு ஒரு ஆதாயத்தோடு இருக்கிறார்கள்ன்றதான் விஜயோட குற்றச்சாட்டு. அந்த இடத்துல அவர் போய் நிற்பார்.
ம் ம்
அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபுல் ஃப்ளெஷ்டாக அரசியலுக்குள்ளே வந்துட்டார்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த நடைபயணத்தை தொட்டு இது வரைக்கும் போனவர்களுடைய காந்தி போனார், ராகுல் காந்தி போனார், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் ஜெகன்மோகன் ஜெகன்மோகன் ரெட்டி இது போன்ற நபர்கள்லாம் எப்படி போனாங்களோ அதை விட மிகப்பெரிய இம்பேக்ட் உங்களுக்கு இருக்கும்.
அந்த ம் ஜெகன்மோகன்.
ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டியை உலகளாவில் யாருக்கும் தெரியுமானா தெரியாது, விஜய் அவர்களை தெரியும்.
ம் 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 ம்
புரியுதுங்களா? ஸோ அப்போ விஜய் அவர்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தை செய்ய போகிறான்றத திட்ட வடிவம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நகர்த்தி கொண்டு போயிட்டுருக்காங்க தம்பி. நான் இப்போ இனிமேட்லாம் வந்து முன்ன மாதிரி எல்லாத்தையும் ரிவீல் பண்ணுற மாதிரி பண்ணுறதா இல்லை.
ம் ம்.
ஏன்னா இனிமேட்டு சொல் கிடையாது, செயல் அடிதான்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க பொழுது அன்னைக்கு பிஜேபியும் திமுகவும் எப்படி கதறும்ன்றதை மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல் குறித்து நிறைய அறிக்கைகள் வந்து தொடர்ந்து விஜய் வந்து போட்டுட்டே இருக்காரு. ஏன் இது ஒரு வீடியோ மூலயமா போடக்கூடாது? போட்டா இன்னும் இம்பாக்ட் ஆகும்ல இது குறித்து.
தம்பி, நம்ம முன்னாடியே பேசியிருக்கிறோம், இந்த குழந்தைகள் மீதான பாலியல் அத்துமீறலும் இந்த மது போதை குறித்தும் நிச்சயமாக விஜய் அவர்கள் நேரடியாகவே வெளிப்படையாக இவர்கள் தான் குற்றச்சாட்டி நேரடியாக களத்தில் பேசுவதற்கான திட்ட வடிவம் ரெடி.
ம்
என்னெல்லாம் செய்யணுன்றது. நீங்கள் இருபத்தெட்டு ஒரு மாநாடு ஒன்று இருக்குல்ல, ஒரு கூட்டம் ஒன்று இருக்குல்ல, நீங்கள் அதை பார்ப்பீங்கல்ல, அதற்கு பிறகு நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நான் சொல்லிட்டேன்ல, மார்ச் வரைக்கும் டெட்லைன் தான். என்ன டெட்லைன்? திமுகவுக்கும் பிஜேபிக்கும் பிரீத்திங் டைம் கொடுத்தாச்சு. அது வரைக்கும் இருக்கிறவங்களாம் இருந்துக்க, பொழைக்கிறவங்களாம் பொழைச்சிக்கன்ட்டு. அதுக்கு மேலே அடி கன்ஃபார்ம். நீங்கள் பாருங்கள், விஜய் இறங்கி அடிக்கக்கூடிய அடியில் வந்து இவர்கள் மூச்சு திணறி திணறி ஓடுறாங்களா இல்லைன்னு மட்டும் பாருங்கள். உங்கள்கிட்ட எவ்வளோ பெரிய கூடாரம் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய மூத்த அமைச்சர் பெருமக்கள் இருக்கட்டும், அதிகாரம் இருக்கட்டும், பணம் இருக்கட்டும், போலீஸ் இருக்கட்டும், மத்திய அரசோடைய துணை இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்குள்ள உங்கள் வேலையை எடுபடாது. நீங்கள் பாருங்கள்.
இப்போ இந்த மார்ச்சுக்கு பிறகு ஏதாவது மாநாடு இருக்கா சார்? ஏன்னா மீனவ மாநாடுன்னு சொல்லியிருந்தாங்க, அப்புறம் அந்த பூத் கமிட்டி மாநாடு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் நடைபெறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம், இருபத்தெட்டு உங்களுக்கு அந்த பூத் கமிட்டி மாநாடு நடக்குது.
ம்
அதற்கு பிறகு தான் சொல்கிறேன்ல, ஏப்ரல் மே, அதிகபட்சம் ஜூன்.
ம் ம் ம்
அதாவது அவங்க தேர்ந்தெடுத்தது ஏப்ரல் மாதம் தேர்ந்தெடுத்தாலும் இப்போ இந்த மே மாதத்துலேருந்து அக்னி நட்சத்திரம் வந்து முடிஞ்சு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ஆஸ்வாசப்படணும்ட்டு.
ம் ம் ம்
ஆனால் அதே டயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யங்ஸ்டர்ஸ் ஸ்கூல் காலேஜஸ் எல்லாத்துக்கும் பசங்களுக்கு எனக்கு தான் லீவ் இருக்குன்னும் போது நம்ம எந்த டைம் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணலாம்.
ம் ம்
ஏன்னா போய் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணணும், எல்லா மக்கள் கூடயும் ஊருக்குள்ளே போய் பேசணும்.
ம் ம்
பட் அவர்களுக்கும் அந்த வெயில் தாக்கம் அதிகமாக இல்லாமல் இருக்கணுன்றது ரெண்டுத்தையும் யோசிச்சு இப்போ அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக பாருங்கள், களத்தில் இறங்கும் பொழுது நீங்கள் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஊர்வலம் நடந்ததை அரசியல் வரலாற்றிலே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அரசியல் வரலாற்றில் விஜய் அவர்கள் செய்யக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ் தளத்தில் வந்து அரசியலை குறித்து பேசுவதற்காக ஒன்று கூடினாங்க. ஐம்பதாயிரம் பேர் சேர்ந்து ஒரே நேரத்தில் பேசியிருக்கிறாங்க.
ம் ம்
அது பார்த்தீங்கன்னாக்கா உலக லெவலில் அஞ்சாவது இடத்துல இருக்குது, ஆசியா லெவலில் ரெண்டாவது இடத்துல இருக்குது, இந்தியா லெவலில் மூணா முதல் இடத்துல இருக்குது.
ம் ம் ம்
அப்போது ஒரு சினிமாவுக்காகவோ ஒரு காசிப்புக்காகவோ ஒன்று கூடியதெல்லாம் தாண்டி அரசியலுக்காக யங்ஸ்டர்ஸ் ஒன்று கூடுறான்னா அது விஜய் வருகைக்கு பிறகு ஒரு எக்ஸ் தளத்துக்குள்ளே போய் இவ்வளோ பெரிய ரிசல்ட் கிடச்சிக்கணும் பொழுது அவனுக்கு அந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க.
ம் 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 ம்.
அப்போது அதே எக்ஸ் தளத்தில் விஜய் வந்து கலந்துக்கிட்டா யோசிச்சு பாருங்க, எக்ஸ் தளம் சம்பிச்சு போயிடும். அப்படி இருக்கும் பொழுது களத்துக்கு நேரடியாக வரும்போது என்ன நடக்கும்? நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க, பாருங்கள்.
இப்போ விஜய் வந்து எங்க கூட கூட்டணிக்கு வருவான்னு சொல்லிட்டு ஒரு சில அரசியல் கட்சிகள் சொல்றாங்க, ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. விஜய் அந்த கூட்டணிக்கு வரலன்னு முடிவான உடனே நெகட்டிவா வந்து விஜய் மேல அந்த விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. அந்த வீரியம் வந்து அதிகமாவது ரொம்ப தனிப்பட்ட முறையிலலாம் அந்த விமர்சனங்கள் வந்து வருது சார். இப்போ நேற்று தினம் கூட அண்ணாமலையும் பேசியிருந்தாரு, இந்த இடுப்ப கிள்ளி அப்படின்ற மாதிரி எடுத்து போறாரு. இதெல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
வீரியம் அதிகமாகுதுன்னா குதிரை லேகியம் தான் வாங்கி சாப்பிட்ருக்குவாங்களான்னு தெரியல எனக்கு. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய வீரியம்லாம் இங்கே எடுபடாது, புரியுதுங்களா?
ம் ம்
அரசியல் என்பது அரசியலாக எதிர்கொள்ளணும். நீங்கள் ஆபாசத்தை தெளிப்பதோ அல்லது வந்து அவதூறை பரப்புவதோ அதற்கு அரசியல் களத்துக்கு இடமில்லை. விஜய் அவர்கள் சொன்னது, நாங்கள் வந்து நேர்த்தியான அரசியல் பண்ணுறோம், நாங்கள் வந்து அநாகரிகமான அரசியலை கையாள விரும்பவில்லைன்னு இருக்காரு.
ம் ம்
அந்த ஒரு சொல்லுனால தான் பசங்க அமைதியாக இருக்கிறாங்க.
ம் ம்
விஜய் மட்டும் லேசாக ஊன்ட்டாருன்னு வச்சுங்களேன், முடிஞ்சு போச்சு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் நீங்கள் இது இது தமிழ்நாடு அரசியலில் ரொம்ப புதுமையான சில விஷயங்களை பார்க்க நேரிட்டும். நீங்கள் வந்து விஜயை வந்து ஒரே விஷயம்தான், அரசியலுக்கு வந்துட்டார், அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணு, தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணாக்கா எதிர்வினை ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ம் ம்
வாங்க, விஜய் வந்து ஊழல் செஞ்சுருக்காரு, திருட திருடிருக்காரு, கனிம வளத்தை கொள்ளடிச்சிருக்காரு, கொலை செஞ்சிருக்காரு, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆனால் விஜய் திரும்ப சொல்வதற்கு இந்த ரெண்டு கட்சியின் மீதுமே ஓராயிரம் விஷயம் இருக்குது. பல கட்சியிலையும் அதில் கூட்டணியில் இருக்கிறாங்கன்னும் பொழுது விஜயால் மட்டும்தான் எல்லா கட்சி செய்த தவறுகளை வெளிப்படையாக தன்மையோடு பேச முடியும்.
ம் ம்
உங்களால் அவரை குறித்து பேச முடியணும்ல தனிப்பட்ட விவகாரத்தை பற்றியும் சினிமாவில் நடித்ததை பற்றியும் பேசுகிற பொழுது உங்கள் அரசியல் அறிவை தாண்டி உங்களுடைய குறுகிய புத்தி என்னவென்றது அப்பட்டமாக தெரியும் பொழுது இளைஞன் யாரை தலைவனாய் தேர்ந்தெடுப்பான்?
விஜய் தான் சார்.
நல்ல மனிதனை தான் முதல்ல யோசிப்பான்.
ம் ம்
சமூகத்துக்குள்ளே பிளவாடக்கூடிய வேலை செய்யாமல் சமூகத்திற்காக வந்து நிற்கக்கூடிய ஒரு நபரை தேர்ந்தெடுப்பான் பொழுது எல்லாருமே ஆபாசமாக இருக்கிறாங்க, எல்லாருமே ஊழல் செஞ்சிருக்காங்க பொழுது ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்காக விஜயின் பக்கம் போகுதுனால தான் உங்களுக்கு அச்சம். உதயநிதியுடைய வாழ்க்கையில் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முடியக்கூடிய சூழல் இருக்குது. அண்ணாமலைக்கு ஏற் ஏற்கனவே எக்ஸ்பைரி ஆகிட்டார் கிட்டத்தட்ட அப்படின்னும் பொழுது அவருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு, ஏதோ ஒட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. நான் கேட்குறேன், அண்ணாமலை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அண்ணாமலை எங்கே இருப்ப நீ?
வேற ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஆளுநராக இருப்பார் சார்.
எப்படி அதுக்கு பிஜேபி மறுபடியும் ஆட்சியில் இருக்கணும் தம்பி, புரியுதுங்களா?
வேற ம் ம்
ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போச்சுன்னா அண்ணாமலை நிலைமை என்ன தெரியுமா? சொல்லவே பரிதாபமாக இருக்குது. சரி விடுங்க, பேசுவோம்.
முன்னாடி இந்த வேலை செஞ்சுட்டு இருந்தார் சார், இந்த ஆடை மேய்க்கிறது அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாரா சார்?
இல்லை அது ஆடுங்கள்லாம் இப்போ பயப்படுதாமே
யாரை பார்த்து சார்?
அண்ணாமலை பார்த்தா. ஏன்றது ஆடுட்டு தான் நீங்கள் கேட்கணும்.
சரி இல்லை சார், விஜய்க்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் நிறைய ஓட்டுகள் வந்து விழும் சார். இப்போ திருநங்கைகள் மத்தியில் விஜய்க்கு அந்த நிறைய ஓட்டுகள் இருக்குது, சிறுபான்மையர் மத்தியில் நிறைய விஜய்க்கு வந்து இந்த ஓட்டுகள்லாம் வரும். இந்த ஓட்டுகள் எல்லாமே பிரிய தான் செய்யும்.
ம்
இது வந்து பெரிய ஒரு ரோல் அங்கே வந்து ப்ளே பண்ணாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு சொல்கிறேன். இதே கூட்டணியில் இருந்தாருன்னா விஜய் ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணுவார். ஆனால் இப்போ தனிச்சு நிற்கிறதுனால பெரிய ரோல் பிளே வந்து விஜய்க்கு இந்த எலெக்ஷன்ல இருக்காதுன்னு சொல்றாங்களே சார்.
ம் இன்னும் நம்ம எலெக்ஷன் நெருங்கலை இல்லை, வெயிட் பண்ணுவோம். ஏன் நம்ம அதுக்குள்ளே அவசரப்படுவானே தம்பி? நிச்சயம் விஜய் சொன்னதான், திமுகவுடைய கூட்டணியை உடைப்பேன், உடைக்கும் அப்படின்றது தான். அந்த பக்கம் என் தலைமையில் ஒரு ஒரு ஃபார்ம் அமையுன்றார். நிச்சயமாக கூட்டணி என்பது ஒன்று அமையும். அது லேஸ் மாதம் அமையாது. நம்ம பொழுது நீங்கள் வெயிட் பண்ணுங்க. நம்ம ஒரு வருஷத்துக்கு தம்பி, ஒரு வருஷத்துக்குள்ளே விஜயால் எவ்வளோ விஷயத்தை மாற்ற முடியுது, இவர்கள்லாம் அதுக்கான எதிர்வினை என்ன ஆட்டுறாங்க, எத்தனை பேர் வெளியே இருக்கிறாங்க, எத்தனை பேர் உள்ளே போகிறாங்க, எத்தனை பேர் வந்து பார்க்கணும். வெயிட் பண்ணி நம்ம.
அப்போ பொறுத்து வந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு.
நன்றி தம்பி.
நன்றி சார்.